மாட்டோம். ஆனா annamalai இல்லைன்னா I am a care, I am a care. நாங்கள் பாஜகவோடு இருக்கிறோம் என்று எண்பது லட்சம் தொண்டர்கள், எண்பது லட்சம் இளைஞர்கள் bjp பின்னாடி வந்தாங்க. annamalai ஒருவர் இருந்திருந்தால் எண்பது லட்சம். இப்ப எலெக்ஷன் வரும்போது ஒன்றரை கோடி வந்திருக்கும் தமிழ்நாட்டில் பாஜக தனியாக. வீடியோ போடுறதில்லை அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தேன். இருந்தாலும் ஒரு வீடியோ போட போகிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து பாஜகவில் பயணிக்கிற ஒரு தொண்டனாக இருக்கிறதால பண்ணுறேன். அண்ணாமலையை தூக்கி ஓரமாக வச்சுட்டாங்க. அண்ணாமலையே வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலையுடைய தயவே தேவை இல்லை அப்படிங்கிறதுல இங்கே இருக்கிற மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே முடிவு பண்ணி தூக்கி வச்சிட்டாங்க. அவர் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கார். யார்? ஆடு மாடு மேய்க்கிறாரு, அவர் ஃபேமிலியோடு இருக்கார், அப்பா அம்மாவோட இருக்கார், ஒய்ஃபோடு இருக்கார், அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. தமிழ்நாடு என்ன, தமிழ்நாடு மக்கள் என்ன பாவம் பண்ணாங்கய்யா? தமிழ்நாடு மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? இதை தெரிஞ்சிருக்கணும்ல மேலிடம். annamalai தலைவராக வருவாரா வரமாட்டாரா? இதுதான் ஒவ்வொரு தொண்டனின் கேள்விக்குறியா இருக்கு. ஏன் எப்படி இருந்த ஜீரோ பர்சன்ட் இருந்த ஒரு கட்சியை தூக்கி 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 கொண்டு வந்து நிறுத்தின அந்த annamalai கட்சிக்கு ஒரு ஓரம் போட்டுட்டு நீங்கள்லாம் கட்சி வளர்த்துறது த டெல்லி மேலிடம் தமிழ்நாடு இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை எப்படி ரசிக்கிறீங்க? தமிழ்நாட்டில் பாஜக இருக்கவே கூடாது, நாசமாக போயிடணுமா? இதெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? அதை தான் அமித்ஷாவும் நினச்சிட்டு இருக்காரு. annamalai தூக்கி ஓரம் வச்சுட்டு எப்படியா தமிழ்நாட்டில் பாஜக வளர? சத்தியமாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் பாஜக வளருங்கிறீங்க. என்னையா இது கருமா? என்ன ஒரு சுச்சுவேஷன், என்ன ஒரு இது! ஏன் இந்த கொடுமை இந்த அமித்ஷா பண்ணாரு? எடப்பாடிக்கு பயந்து பண்ணிட்டீங்களா? இல்லை எடப்பாடி கூட்டணிக்கு வரணும்னு பயந்துட்டீங்களா? இல்லை இந்த ரெண்டாம் கட்ட தலைவர் பேச்சை கேட்டுட்டு annamalai வேண்டான்ட்டீங்களா? கடவுளே! ஏங்க, நான் பார்த்த தலைவரெல்லாம் பார்த்துருங்க. எண்பத்தி ரெண்டு தலைவரை பார்த்துட்டு எல்லாரும் வந்து ஐம்பது பேர் அறுபது பேர் நிற்கிற ஒரு கூட்டத்துக்கு தான் பேசிட்டு போவாங்க. ஒவ்வொரு தலைவனும் ஐம்பது பேர் அறுபது பேர் இருக்கிறதா கூட்டம்னு சொல்லி பேசிட்டு போவாங்க. அண்ணாமலைஜி மட்டும்தாங்க ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் மத்தியில பேசின ஒரே மாவீர தலைவன். அவனை தூக்கி அவரை தூக்கி தூரம் போட்டீங்களே. ஏங்க, டெல்லி பாஜக என்ன நினைச்சிருக்க? திமுகவை இல்லாம பண்ணணுமா? annamalai கிட்ட கொடுங்க அந்த டார்கெட்டை, அவரு பண்ணுவாருங்க.
என்னம்மா எடப்பாடி நோய் பண்ணிட்டு இருக்கிறீங்க? பண்ணிட்டு போங்க. எப்படி பண்ணுவாரு? இன்னைக்கு ஏடிஎம்கே bjp கூட்டணி தோல்வி நிலையில் இருக்குது. சத்தியமா சொல்றேன், annamalai இல்லாத bjp ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சதுன்னா தோல்வி முகத்தை தான் காணும். சத்தியமா சொல்றேன். ஏடிஎம்கே யாருங்க இருக்கா? யார் இருக்கா? அந்த தலைவனை யாரும் நம்பலைங்க. எந்த தொண்டங்க வேலை செய்ய போறேன் ஏடிஎம்கேல? நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஒரு கணக்கு போடுறீங்க. நடக்காது, நடக்காது. annamalai ஒண்ணு ஒரே ஒரு மனிதன் இருந்தால் மட்டும்தான் ஏடிஎம்கேக்கு எதிர்காலம் இருக்குது. ஏடிஎம்கேக்கு எதிர்காலமே bjpயில் annamalai தலைவராக இருந்தால் தான். என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டில்? யார் பேச்ச கேட்டு இந்த அண்ணாமலையை மாத்துனீங்க? டெல்லி தலைமையே யாரை கேட்டு annamalai மாத்துனீங்க? உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? ஏங்க, நீங்க அகில இந்திய தலைமை பாஜக இருக்கலாம், தமிழ்நாட்டில் bjp வளர்த்து கொண்டு வந்தது annamalai என்ற ஒரு தனி மனிதன் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு பேசக்கூடாது. ஏங்க, ஆனா annamalai இல்லைன்னா I am a care, I am a care, நாங்கள் பாஜகவோடு இருக்கிறோம் என்று எண்பது லட்சம் தொண்டர்கள், எண்பது லட்சம் இளைஞர்கள் bjp பின்னாடி வந்தாங்க. இதை அழிச்சிட்டீங்களே, அழிச்சிட்டீங்களே டெல்லி தலைமையே. எண்பது லட்சம் இளைஞர்களை அழிச்சிட்டீங்களே. எண்பது லட்சம் இளைஞர்கள் வாழ்க்கையை காணாமல் செய்துவிட்ட டெல்லி பாஜக, டெல்லி தலைமை. annamalai ஒருவர் இருந்திருந்தால் எண்பது லட்சம், இப்போ எலெக்ஷன் வரும்போது ஒன்றரை கோடி வந்திருக்கும் தமிழ்நாட்டில் பாஜக தனியாக. ஜெய் மோடி சர்க்கார், ஜெய் அமித்ஷா தர்பார்.